வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது J S W Energy. Subsequent குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இந்த வேல்யூஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய சம்மரி பார்த்துடலாம். பெர்ஃபார்மன்ஸ் சம்மரி பார்க்கலாம். பெர்ஃபார்மன்ஸ் சம்மரியில நம்ம முக்கியமாக கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் பார்க்குறோம். Three point six gigawatts capacity expansion இந்த இயருக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு. அதுக்கப்புறம் வந்து சப்சிக்வெண்ட்டாக இவங்களோட இதுக்கு வந்து பார்த்தோம்னா டோட்டல் கெப்பாசிட்டி வந்து இப்போ பன்னெண்டு புள்ளி ரெண்டு ஜெகாவாட்ஸுக்குன்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. தென் ஸ்ட்ராட்டஜிக் அக்யூசேஷன் நடந்திருக்கு. கேஎஸ்கே இந்த கம்பெனி, POWER கம்பெனி வந்து ஸ்ட்ராட்டஜிக் அக்யூசேஷன் எடுத்திருக்கிறாங்க. அதனால வந்து கெப்பாசிட்டி என்ஹான்ஸ் ஆகுது. அதே மாதிரி ஆப்ரேஷனல்லையும் வந்து ஒரு நல்ல ஒரு சிக்னிஃபிகண்ட்டான டெவலப்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறத அவங்க எதிர்பார்க்குறாங்க. தென் ஃபியூச்சர் ஸ்ட்ராட்டஜியில் வந்து இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து முப்பது ஜெகாவாட்ஸுக்கான இது வந்து லான்ச் பண்ணுறாங்க, ப்ரோக்ராம் லான்ச் பண்ணுறாங்க, அது ஸ்ட்ராட்டஜி லான்ச் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து நாற்பது ஜெகாவாட்ஸுக்காக வந்து ENERGY ஸ்டோரேஜ் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு எய்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. ஸோ கம்பெனியை வந்து நல்ல growth expansion, capacity expansion, growth strategy, growth ஆஸ்பெக்ட்ஸில் நல்லா இருக்குது. நமக்கும் வந்து நமக்கு POWER ஜெனரேஷன்ஸ் அதில் வந்து நமக்கும் வந்து நல்ல ஸ்கோப் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய வேல்யூஷனுக்குள்ள நம்ம போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் அவைட் டர்ன் அரவுண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட் ஐநூற்றி எழுபத்தி ஒம்போது டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூ செக்ல வந்து ப்ரெசென்ட்டாக இருக்கக்கூடிய பிஇ வேல்யூவேஷனும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇ வேல்யூவேஷன்லையும் சரி அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல வரும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. டூ பாயிண்ட் செவன் பர்சன்ட் வந்து டூ பாயிண்ட் செவன் ரேஷியோல வந்து இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ வந்து மெயின்டைன் பண்றாங்க. ஆர்ஓசிஇ பார்க்கும்போது ஒரு மாடரேட்டாக தான் இருக்கு. ஆர்ஓஇ பார்க்கும்போது ஒரு மாடரேட்டாக தான் இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி ஒன்று புள்ளி எட்டு அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இது பியாண்ட் டாலரன்ஸ். பிஏ பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் நாற்பத்தி நாலுன்னு காட்டுது. ஸோ இப்போ இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். அப்படி இருக்கிறதுனால இபிஎஸ் உடைய லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும், இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் இது வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். பிபிஐ பொறுத்த வரைக்கும் மூணுன்னு இருக்கிறதுனால இது சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. புக் வேல்யூ பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு ரெண்டு பாயிண்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பட் வந்து பிஇ வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷங்கிறது புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஒன் இயர் பீட்டா ஸ்கோர் பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஐம்பத்தி ரெண்டு இருக்கு. அதனால இது வந்து ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம்.
இது Q four result அப்படிங்கிறதுனால இவங்களுடைய financial performances, annualised financial performances update பண்ணியிருக்கிறாங்க. மோஸ்ட்லி இது வந்து டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் ஐம்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு முப்பத்தி மூணு புள்ளி மூணு பர்சன்ட் முப்பத்தி ஒன் ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ல நெட் ப்ராஃபிட் பதிமூணு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ அஞ்சு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நமக்கு வந்து இந்த இயருக்கு உண்டான இபிஎஸ் பார்த்தோம்னா பதினொன்று புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் ஒரு ஒன்று புள்ளி மூணு கூட எடுத்திருக்கிறாங்க. இவங்க ஆவரேஜாவே அந்த ரேஞ்சுக்குள்ள தான் வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஒரு தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒன்பது புள்ளி ஒன்பது எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எட்டு புள்ளி அஞ்சுன்னு போயிட்டு எகைன் திருப்பி ஒன்பது புள்ளி ஒன்பதுன்னு எடுத்துட்டு இப்போ சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரீஸ் இருக்கு. அப்போ நமக்கு இந்த ரெண்டு வருஷமா பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல போகுது. இது சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னா இது நல்லா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட், குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதை கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பதினாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து இருபத்தி ஒன்று புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு முந்நூறு முன் இரநூத்தி ஐம்பது கோடி ரூபா கிட்ட, இரநூத்தி நாற்பது கோடி, இரநூத்தி முப்பது கோடி கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா ஒரு ரூபால இருந்து ரெண்டு ரூபா முப்பது ரெண்டு ரூபா முப்பது பைசான்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது கியூ டு கியூ கம்பேரிசன்ல பார்க்கும்போது இபிஎஸ் உடைய க்ரோத் ரேட் வந்து நூத்தி நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்கு. பர்சன்டேஜ் சில நேரங்களில் தேவைப்படும். இப்போ இந்த இடத்துல என்னன்னாக்கா இது POWER செக்டருங்கிறதுனால நமக்கு வந்து சீசனல் சைக்கிள்குள்ள மாட்டோம். இப்போ ஜூலை செப்டம்பர் வரைக்கும் ஹைக் போயிட்டு செப்டம்பர் டு டிசம்பர் ஜனவரி வரைக்கும் கொஞ்சம் கம்மியாக ப்ரொடக்ஷன் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி கிளைமேட் நல்லா ஹாட் கிளைமேட்டாக வந்துச்சுனால இப்போவே நிறைய வரும். ஆனால் இப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு சீசன். அதனால எந்த அளவுக்கு இப்போ இவங்களுடைய நீடு இருக்குது அப்படிங்கிறது, இவங்களுடைய டிமாண்ட் எந்த அளவுக்கு வருதுங்கிறத பார்ப்போம். இருந்தாலும் நமக்கு சம்மர் சை டயத்தில் கொஞ்சம் கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ அதனால சப்சிக்வெண்ட்டாக ஜூன் மாதத்துக்கு இவன் கூட எடுக்கிறான், மார்ச் மாதத்தை காட்டிலும் ஜூன் மாதத்துக்கு கூட எடுக்கிறான், அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதமும் கூட எடுக்கிறான், டிசம்பர் மாதம் படுத்துடுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இபிஎஸோட டிடிஎம் நமக்கு பார்த்தோம்னா பதினொன்று புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் முப்பது பைசா தான் கூடி இருக்கு. இந்த அளவுக்கு நமக்கு கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி மூணு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆனா கூட முப்பது பைசா தான் டிடிஎம்ல கூடி இருக்கு. அப்படின்னா என்ன இருக்குன்னா ரெண்டு புள்ளி மூணுன்னு எடுத்து இருக்கிறான். ஆனா எக்ஸிட் ஆனது ரெண்டு. இனிமே வந்து இவன் மூணுக்கு மேல எடுத்தா தான் இவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ண முடியுங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி நாற்பத்தி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து ஒன்று புள்ளி பதினாலு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. மூணு குவார்டரா எஃப்ஐஎஸ் வந்து குறைச்சிக்கிட்டே வராங்க. கிட்டத்தட்ட இவன் வந்து டிஐஎஸ் மாத்திரம் பார்த்தோம்னாக்க மூணு மூணு ஆறு மூணு மூணு ஆறு ரெண்டு எட்டு குவார்டரா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அவனுடைய ஹோல்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். எல்லாமே ஃப்ராக்ஷன்ல தான் ஆவரேஜா ஒரே மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிட்டு வரான் அப்படிங்கிறத கன்சிஸ்டண்டா இன்க்ரீஸ் பண்ணிட்டு வராங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த ஏபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம்.
இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ நூற்றி ஐம்பத்தி ஏழு, ஃபேர் ப்ரைஸ் நூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய இது கரண்ட் ப்ரைஸ் ஐநூறுல இருக்குது. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. ரெண்டு புள்ளி அஞ்சுங்கிறது நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவல். அதனால சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் எடுக்கிறானா இல்லாட்டி இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணுறானான்னு பார்க்கணும். ஒன்ஸ் ரெசிஸ்டன்ஸ் வந்துட்டானாலே அது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பிஇ அதே மாதிரி எக்ஸ்பென்சிவாக இருக்குது. புக் வேல்யூக்கு ஏறினா இப்போதைக்கு புக் வேல்யூ வந்து நமக்கு அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது. இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது பதினொன்று புள்ளி இருபதுன்னு இருக்கு. இந்த பதினொன்று புள்ளி இருபதை நம்ம வந்து ஆவரேஜ் பண்ணும்போது ரெண்டு புள்ளி எட்டுன்னு வருது. ரெண்டு புள்ளி எட்டு தான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். அதை காட்டிலும் நம்ம இதை அனலைஸ் பண்ணும்போது எக்ஸிட் ஆகுறதை காட்டிலும் ஒரு இருபது பைசா கம்மியாக இருக்கு. ஆல்மோஸ்ட் சேம்னு நம்ம வச்சுக்கலாம். அதே சமயத்தில் இந்த சைடு கியூ ஃபோரை காட்டிலும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. இருபது பர்சன்ட் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. அதனால ஒன்று வந்து இவன் வந்து ஒரு கன்சாலிடேஷன் எடுத்துட்டு அப்புறம் இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு வந்து பார்த்தோம்னா கியூ த்ரீயை காட்டிலும் கியூ ஃபோர் நூற்றி முப்பது பர்சன்ட், கியூ ஃபோரை காட்டிலும் இது வந்து ஒரு இருபது பர்சன்ட் கூட வருது. ஸோ இப்போ இந்த இடத்துல ரெண்டு விதமாக பார்க்கணும். க்ரோத் பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்து விடுவாங்க. இல்லை க்ரோத் வந்து கன்சிஸ்டண்டாக இருக்கு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் மேலே எடுத்துட்டு போவாங்க. இது வந்து மூமெண்ட்டை வந்து மேலே கொடுப்பாங்க. ஸோ நமக்கு சாதாரணமாக வந்து இது சைக்கிளிக் ஈவெண்ட்டுங்கிறதுனால, சைக்கிளிக் பிஸ்னஸ்ங்கிறதுனால நமக்கு வந்து இப்போ வந்து சம்மர் அதுக்கு உண்டானதுங்கிறதுனால கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்கலாம். அப்படி வந்துச்சுன்னா மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு நமக்கு வந்து ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ் தான் நமக்கு கிடைக்குது. ப்ரைஸ் நம்ம எப்படி கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இது இந்த இபிஎஸ் இதோட இது புள்ளி இது வந்து இந்த இபிஎஸ் இதோட டிடிஎம் இதெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இரநூத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இது அதை தாண்டி தான் போய்கிட்டு இருக்கு. அதனால நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலா நம்ம பார்க்கும்போது எக்ஸ்போனன்ஷியலில் வந்து நம்ம பார்க்குறோம் எஸ் ஒன்னுல இருந்து நான் ஆர் த்ரீ வரைக்கும் போட்டிருக்கிறேன். இந்த ப்ரைஸ் எல்லாத்தையும் நம்ம ஓவர் வியூ பார்த்துருவோம். எஸ் ஒன் இரநூத்தி எழுபதுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, பிபி பாட்டம் வந்து முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி மூணு, பிபி நானூற்றி பதினாறுலேருந்து நானூற்றி நாற்பத்தி அஞ்சு, பிபியோட டாப் ஐநூற்றி அஞ்சுலேருந்து ஐநூற்றி முப்பத்தி எட்டு, ஆர் ஒன் அறுநூத்தி ஆறுலேருந்து அறுநூத்தி நாற்பத்தி மூணு, ஆர் டூ எண்ணூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு, ஆர் த்ரீ ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி ரெண்டு. இவன் இந்த எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இப்போ நம்ம வந்து மிச்ச கம்பெனிஸ்லாம் பிஇஎல், என்ஏஎல் இதெல்லாம் ஹெச்ஏஎல்லாம் போகிற அளவுக்கு இவன் போவானா அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு இது வந்து ஒரு பொட்டன்ஷியலாக தெரியல எனக்கு. இருந்தாலும் ட்ரேடர்ஸ் என்ன எடுக்கிறாங்கன்னு பார்க்கணும். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல வந்து நமக்கு ஸ்டாக்னேஷன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. அதனால இவன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன் வரைக்கும் போயிட்டு பிபி வரைக்கும் போயிட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா பாசிட்டிவா வந்துச்சு அப்படின்னு சொன்னா இப்படி வந்துட்டு இந்த ஆனுவலைஸ்டா நம்ம பார்க்கும்போது ஆர் த்ரீ வரைக்கும் ஆனது பார்க்கலாம். இப்போ இந்த குவார்டருக்கு வந்து ஆர் ஒன் டு பிபி இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க.